Hello, good morning. இன்றைக்கி ஃப்ரைடேங்க. எனக்கு மட்டும் வேலை இல்லைங்க, உங்களும் எல்லாத்துக்கும் தாங்க இன்றைக்கி வேலை இருக்கும். ஏன்னா லேடிஸ் எல்லாம் அறக்க பறக்க நீங்களும் வேலை செஞ்சுருப்பீங்க. அதே மாதிரி தாங்க நானும் எல்லாம் வெளியெல்லாம் கழுவி விட்டாச்சு. பிள்ளைங்க எந்திரிக்கிறதுக்குள்ளே வீடெல்லாம் காஞ்சிடணும் அப்படிங்கிறதுக்காக வேக வேகமாக எல்லாமே கழுவி விட்டாச்சுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காத்தாடி பாருங்க ரம்மியமாக சுற்றிட்டு இருக்குது. கீழே போய் சாணியெல்லாம் வலிச்சு விட்டுட்டு வந்தாச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லாவே காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன பிளான்னா சுரக்காதான் பிளான். அதுக்கு வேக போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா சொ சுரக்காவெல்லாம் வெட்டி வச்சுட்டேங்க. அதில் பால் இருக்கும், அதனால் தண்ணியில் ரெண்டு மூணு தடவை கழுவிடுங்க. வேக போகிறக்கு இப்போ போல தான் சீரகம், பூண்டு, தக்காளி, தண்ணி எல்லாம் விட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு மூணு விசில் வர மாதிரி நல்லா வேக போட்டுருங்க. அப்போ தான் வந்து கொலைய சுரக்காய் கூட்டு வந்து நல்லா இருக்குங்க சாப்பிட்றக்கு. அதுக்கப்புறம் கோவக்காய் தான் தொக்கு பண்ணலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா சொ சுரக்காய் கூட்டு வந்து டல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து தோ கோவக்காய் வந்து தொக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். விசில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விசில் அடங்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா அதுக்குள்ளே கோவக்காயெல்லாம் வெட்டி வச்சிடலாம்னு சொல்லிட்டு ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா சோக்கா கோவக்காலையும் பால் இருக்கும், அதையும் நல்லாமே நீட்டாக வந்து நீங்கள் கழுவிட்டு வெட்டுங்க, அப்போ ரொம்ப நல்லா இருக்கும். எப்போயுமே எப்போ போல் தேங்காய் தாங்க தொக்குக்கும் யூஸ் பண்ணுறேன். ஸோ தே எப்போவுமே நீங்கள் தேங்காய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்கின்னுக்காக இருக்கட்டும், நம்மளோட எல்லா இதுக்குமே தேங்காய் ரொம்ப நல்லது. தாளிப்புக்கு எப்போ போல் கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாமே போட்டுட்டு வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை எல்லாமே போட்டு நாம் வந்து தாளிப்பு விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் உப்பெல்லாம் போட்டு நல்லா தாளிக்க விட்டுருங்க. தாளிக்க வச்சுட்டு போது வர வரமிளகா போட்டுக்குங்க. அப்போ தான் வந்து எப்படின்னா அந்த கோவக்காயில் வந்து பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பச்சை கலர் இல்லையா, அதனால் க்ரீன் மிளகா வேண்டாம். அதனால் வந்து நீங்கள் வரமிளகா யூஸ் பண்ணிக்கிங்க. நல்லா வணக்கி விட்டுருங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். அது நல்லா வதங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உப்பு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு போட்டேங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா விசில் அடங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். விசில் அடங்கிடுச்சு. சரி அப்படியே எடுத்துடலாம் அப்படின்னு பாருங்கள் எவ்வளோ சூடு வருது பார்த்திங்களா. அதுக்கப்புறம் அப்படியே வந்து சொரக்காவை வந்து அந்த தக்காளி இருக்குல்லங்க, அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் கிண்டிடலாங்க. கிண்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா எல்லோயிஷாக இருக்குங்க, பார்க்குறக்கே செமையாக இருக்குங்க. சொரக்காய் டெய்லி ஒரு வெஜிடபிள் சாப்பிடணுங்க, அதுதாங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இதுக்கு தாளிச்சிடலாங்க, வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிள் ஃபுட்டுங்க இது. வெங்காயம் க இதுக்கும் அப்படி தான் வெங்காயம், வரமிளகா எல்லாம் போட்டு இதுக்கு முதல்ல வந்து நான் தாளிக்கிறேன். தாளித்து நல்லா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா உள்ளே கொட்டிடுங்க. உள்ளே கொட்டி நல்லா ப அந்த பருப்பில் வந்து கொஞ்சம் பச்சை வாசம் இருக்கும். ஸோ அதனால் வந்து என்னென்னா நல்லா கொதி விட்டுருங்க. கொதி விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பச்சை வாசம் போயிடும். ரெண்டாவது இந்த வணக்கினதெல்லாம் கூட சேர்ந்து அப்படியே மிங்கிள் ஆயிரும். லாஸ்ட்டாக மேலால் அப்படியே ஸ்ப்ரே பண்ணிடுங்க தேங்காய் எண்ணெயை. அவ்வளோ அப்படியே மணமாக அப்படியே வரும். நெய்க்கு ஈக்குவலுங்க அந்த தேங்காய் எண்ணெய், அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பருப்பு அப்படியே ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வணக்கின வடச்சட்டி இருக்குல்லங்க, அந்த வணக்கின வடச்சட்டிலே வந்து கோவக்காய் அப்படி தாளிச்சு விட்டுறலாங்க. நீங்கள் நினச்சிக்காதீங்க என்னடா அழுக்கான வடச்சட்டியில் தாளிக்கிறான்னு. இந்த இப்போ தான் தாளிப்புக்கு ரெடி பண்ணோம்ல அதே வடச்சட்டி தான். ஸோ அப்படியே நம்ம ரெண்டாவது வந்து கோவக்காவுக்கும் அப்படியே வணக்கிறதுக்காக ரெடி பண்ணிடலாம். கோவக்காவுக்கு வந்து நான் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல தான் வெங்காயம், கருவேப்பிலை தான் போட்டிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன். அது கூட நம்ம என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னா சில்லி பவுட்ரு தாங்க ஆட் பண்ணுறோம். ஏன்னா அப்போ தான் நல்லா கலரிங் தொக்கு இல்லையா, கலரிங் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து நான் சில்லி பவுட்ரும் மஞ்சத்தூளும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் இந்த கோவக்காய் இருக்குல்லங்க, நல்லா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் உப்பு போட்டு இந்த கோவக்காவையும் போட்டு அப்படியே நல்லா வதங்குங்க. ஏன்னா கோவக்காவும் நம்ம வெள்ளரிக்காய் மாதிரி தான் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விடும். ஸோ அதையும் இது பண்ணிடுங்க. கோவக்காயெல்லாம் எனக்கு தெரிஞ்சுங்க, முதல்லலாம் இந்த ஆடு வந்து நின்றுட்டே வேலி மேலே ஏறி சாப்பிடுங்க. அப்போல்லாம் நமக்கு தெரியாது இவ்வளோ மெடிசன் வேல்யூ இருக்குன்னாலாம் எனக்கு தெரியாது. ஸோ இப்போ தான் எங்கே பார்த்தாலும் எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கோவக்காங்க. கோவக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. Thank you friends, subscribe, bye.